இப்போது நான் நிற்கிற ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன். ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. எலக்ட்ரிக் லோக்கோவும் ட்ரையல் பார்த்துருக்காங்க. ஸோ அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து லாஸ்ட் அப்டேட், அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் ஃபுல் ஸ்ட்ரெச் பார்க்க போகிறோம். இதுதான் லாஸ்ட் அப்டேட்டு. இதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து சோதனை ஓட்டம் நடைபெற இருக்கும்ல, அதை தான் பார்க்க போகிறோம். நாம் போகிற ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து மதுரை போகிற அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் தான். இருந்தாலும் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் தான், 50 ரூபா ராமேஸ்வரம் ராமநாதபுரத்துக்கு. நம்ம இந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சில் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிஃபைடு எல்லாத்தையும் நான் காட்ட போகிறேன். ஸோ என்னோட சேர்ந்து இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கை லாஸ்ட் அப்டேட் தான் நீங்களும் பார்த்துருங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்ஷன், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போகிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்மளோட ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து 2:40க்கு புறப்படும். பக்கத்தில் வந்து ராமேஸ்வரத்தில் நம்மளோட பிளாட்ஃபார்ம் எல்லாம் கேட்டிருந்தீங்க. 5 பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து ஆன்கோயிங் ஒர்க்கில் இருக்கிறது 4 இருக்குது. அஞ்சாவது பிளாட்ஃபார்ம் வந்து அமிர்த் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீமில் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அது கம்ப்ளீட் ஆனோன்னு வந்து அஞ்சாவது பிளாட்ஃபார்ம் வந்து நடைமுறைக்கு வந்துடும்.
இப்போ நம்ம கடந்து போயிட்டு இருக்க ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பிளாக், அதாவது பாம்பன் பிரிவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ட்ரெயின் கிராசிங் யூஸ் பண்ணுவாங்க. இந்த லைன்லேயே வந்து நம்ம வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் பண்ணாமல் இருந்தாங்க. அதாவது லூப் லைனில் இங்கே வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தனுஷ்கோடிக்கு போகிற ரூட்டை காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த ட்ராக்கில் இப்போ நான் வளைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு சின்ன ரோடு தெரியுதா, அதுதான் தனுஷ்கோடி போகிற மீட்டர் கேஜ் லைன். பாம்பன் ஜங்ஷன்லேருந்து முன்னே போச்சு, இப்போ அது கிடையாது மக்களே. இனிமேல் அது வருமாங்கிறது ரொம்ப சந்தேகமாக போச்சு. ஓகே, நம்ம பாம்பனை வந்து சேர்ந்துட்டோம்.
இனிமே நம்ம பஸ்ஸை பிடிச்சி போய் நின்று டைம். இந்த வண்டிக்கு நான் 2 நாளைக்கு முன்னாடி 75,000 எடுத்து இந்த வண்டி வரவே இல்லை.
பாம்பன் பாலத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ நம்ம ட்ரெயின் வந்து அந்த சென்ட்ரல் ஸ்பேனை மட்டும் ஒரு 10 கிலோமீட்டர் வேகத்தில் கடக்க போகுது. மறுபடியும் நம்ம வண்டி வந்து வேகம் வச்சுட்டாங்க. அதை ஃபுல்லாக கடந்து வந்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் வேகமாக தான் போகும். ஸோ சென்ட்ரல் ஸ்பேனில் வந்து அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால அந்த ஸ்லோவாக போகிற வீடியோ நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் மக்களே. தனியாக வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த வீடியோ வந்து பாம்பன் டு மண்டபம் ட்ராவல் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். அந்த ஒரு ஃபீலிங்னஸ் எப்படி இருந்துச்சு, நம்ம பழைய பாலத்தில் போகும்போது 10 கிலோமீட்டர் வேக பயணம் எப்படி இருந்துச்சுங்கிறத.
மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். மண்டபத்தில் வந்து தேர்ட் லைனில் மட்டும் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் பண்ணணும். நமக்கு மெயின் லைன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மெயின் லைனில் தான் அந்த சிஆர்எஸ் சோதனை ஓட்டங்களும் நடத்துவாங்க. இதை முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ தான். ஒர்க்கு முடிஞ்சாலும் இந்த டவர் கார், OH இன்ஸ்பெக்ஷன் கார் இது ரெண்டும் மண்டபத்திலே தான் இருக்கும். ஏன்னா ராமேஸ்வரத்தில் போட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒன்று வச்சுருப்பாங்க, ஏதாவது டவர் காரோ இல்லை OH இன்ஸ்பெக்ஷன் காரோ இங்கே மண்டபத்தில் கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒர்க் ஆச்சுன்னா பார்க்கறதுக்காண்டி ஒரு வண்டி வந்து ராமநாதபுரத்துக்கு போயிடும். அந்த டவர் கார் தான் நீங்கள் பார்த்தீங்க. OH இன்ஸ்பெக்ஷன் கார் முன்னாடி இருக்கும். மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீடெவலப்மெண்ட் வந்தவரைக்கும் வந்து ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கு. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டாங்க.
நாம் வந்து இப்போ வந்து உச்சிப்புளி பகுதி, அதாவது ஐஎன்எஸ் பருந்து பகுதியில் அந்த யாருமே தாண்டாத பகுதி, இந்த வேலி அடைப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வேலிகளை வந்து அடைச்சிட்டாங்க. இந்த இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியுதா? இந்த இடத்துல எலக்ட்ரிக்கல் போல்ஸ் கிடையாது. அதற்கு பதிலாக வந்து அண்டர் கிரவுண்டில் போகும். இங்கே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அண்டர் கிரவுண்டில் போதும். லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது எப்படி அண்டர் கிரவுண்டில் போகும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் போகும். அது போய் அப்புறம் அது பண்ணனால தான் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ வந்துச்சு. இல்லைன்னா கரண்ட் எல்லாமே எலக்ட்ரிக் லோக்கோ வருமா உங்களுக்கு? பாலத்தில் எலக்ட்ரிக் லோக்கோ வந்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாம் வந்து ராமநாதபுரம் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து மதுரையிலேருந்து வர்ற பேசஞ்சரில் வந்து ராம்நாடு டு உச்சிப்புளி வரைக்கும் ஃபுல்லாக வந்து அப்டேட் பார்க்க போனோம். நம்மளோட ட்ரெயின் வந்து ராமநாதபுரத்துலேருந்து வந்த உடனே எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்த ட்ரெயின் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் நிற்கிது. இப்போ அதுவும் புறப்பட்டு போயிட்டுருக்கு.
வாலாந்தரவை ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வாலாந்தரவை நிறைய தடவை பார்த்தாச்சு. இங்கேருந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் முடிஞ்சுச்சு. இனிமேல் வந்து ராமேஸ்வரத்தில் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்லாம் இனிமேல் தேவையில்லைங்க, அவ்வளோதான் முடிஞ்சுங்க. எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. நிறைய பேர் நினச்சாங்க வண்டி வர லேட் ஆகும், இப்போ எலக்ட்ரிஃபிகேஷன் முடிக்க மாட்டாங்கன்னு. எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க, எல்லா ப்ராப்ளமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நம்ம வந்து மேபி ஆகஸ்ட் எண்டு அல்லது செப்டம்பரில் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ பார்த்துடலாம். வந்தே பாரத் இனாக்ரேஷன் இருக்கும், ஆனால் அது எப்போங்கிறது தான் தெரியலை. நம்ம மறுபடியும் ஐஎன்எஸ் பருந்து பகுதியை கிராஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்த இதில் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஸோ இந்த இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறுபடியும் அந்த சைடு ஒரு ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தை வரும்போது பார்த்த மாதிரி ராமநாதபுரத்தை ராமேஸ்வரம் போகிற சைடு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கா. இங்கே நிறைய சைன் போர்ட்ஸ்லாம் இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து பேண்டாவை டவுன் பண்ணிடுவாங்க. மறுபடியும் இந்த வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இது எலக்ட்ரிக் வயரே எதுவுமே இருக்காது. அதுக்கு பதிலாக வந்து கரண்ட் நான் சொன்ன மாதிரி பூமிக்கடியில் போயிட்டு மறுபடியும் வந்து ஆப்போசிட் சைடு வந்து மேலே வந்துடும். இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அன்ஒயர்டு. நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இது வந்து ரொம்ப சவாலான விஷயம் நம்ம இந்திய ரயில்வேக்கு. ஆனால் முடிச்சிட்டாங்க ஐஎன்எஸ் பருந்துலையும் பாம்பன் பாலத்துலையும் எலக்ட்ரிஃபிகேஷனை. உங்களுக்கு தெரியுதா இந்த இடத்த நம்ம கடந்து போகிறோம். அந்த ஒரு சேனல் மாதிரி இருந்துச்சு. அந்த சேனலை கடந்து கடந்து போகிறோம். மறுபடியும் அடுத்த சேனல் என்ட்ரு ஆகிறோம் பார்த்தீங்களா. இது வரைக்கும் வந்து எலக்ட்ரிக்கல் ஒயர் கிடையாது. இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் தாண்டி போனோன்னா ரிமைனிங் வந்து எலக்ட்ரிக்கல் போல் ஸ்டார்ட் ஆகிடும். இதுலேருந்து மறுபடியும் பேண்டோ ரைஸ் பண்ணி நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து போக ஆரம்பிச்சிடும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறாங்க. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து பிரேக் வந்து அப்ளை பண்ணவே மாட்டாங்க. அதனால தான் தடுப்பு வேலிகள் அடைக்கிறாங்க. யாருமே இந்த பகுதியில் கடந்துடக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையும் பிரேக் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த பகுதியில் உள்ளவங்க யாருனாலும் இந்த இடத்த கடக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா வந்து அது ஆபத்தை ஏற்படுத்தலாம், ரயில்களுக்கு தாமதத்தை உண்டாக்கலாம். அது நமக்கு எதுக்கு அனாவசியமாக தண்டவாளத்தை கடக்க வந்து கவனமாக கடங்க. அந்த மாதிரி இடத்துல கடக்கக்கூடாது. சைன் போர்டெலாம் வச்சுருக்காங்கல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து உச்சப்புள்ளி நெருங்கிட்டோம். உச்சப்புள்ளியில் வந்து மெயின் லைனில் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் முடிச்சிட்டாங்க. லூப் லைனில் மட்டும் முடியலை. ஸோ மக்களே, நம்ம உச்சப்புள்ளிலேருந்து டிபார்ச்சர் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் அப்டேட் கிடையாது. இதுதான் லாஸ்ட் அப்டேட்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் சரியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டட். இனிமேல் எலக்ட்ரிக்கல் லோக்கோ தான். சப்போஸ் நடுவில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.